Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் இப்பொழுது நடப்பதை வைத்து எதையும் உன் வாழ்க்கையை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நீ இன்னும் சந்திக்க அதிகமான சந்தோஷமான விஷயங்கள் உள்ளது. நீ இப்பொழுது ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டு இருக்கிறாய். அதனால் இப்பொழுது எந்த முடிவையும் உன் வாழ்க்கையில் எடுக்காதே. ஏனென்றால் நீ தெளிவாக இல்லை. ஒரு மனிதன் எப்பொழுது தெரியுமா வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கான முடிவை எடுக்க வேண்டும்? அவன் எப்பொழுது தெளிவாக இருக்கிறானோ அப்பொழுதுதான். நீ இப்பொழுது தெளிவாகவே இல்லை. அதனால் நீ இப்பொழுது எந்த முடிவையும் எடுக்கவே வேண்டாம். சீக்கிரமாகவே நான் உனக்கு உத்தரவிடுகிறேன். அப்பொழுது உன் வாழ்வில் நீ அடுத்த கட்டத்திற்கான வேலையை துவங்கு. இப்பொழுது தேவையில்லாமல் எதையும் பற்றி சிந்தித்து தேவையில்லாமல் குழம்பி தவிக்காதே என் தங்கமே. எதுவாக இருந்தாலும் நான் உன் வாழ்வில் தெளிவான முடிவை தான் எடுப்பேனே தவிர எந்த ஒரு முடிவையும் அவசரமாக எடுக்க மாட்டேன். நீ இப்பொழுது அவசரத்தில் இருக்கிறாய். இப்பொழுது எடுக்கும் முடிவு எதுவும் சரியல்ல, புரிந்து கொள். எல்லா விஷயத்திலும் நீ ஜாக்கிரதையாக இரு. சீக்கிரத்தில் அனைத்தும் உனக்கு நல்லதாக நடக்கும். கவலைகள் என்பது உன்னுடைய வாழ்வில் பாதியில் வந்ததே, அது பாதியில் சீக்கிரமாகவே முடிந்துவிடும். சின்ன சின்ன விஷயங்களை நினைத்து கவலைப்படாதே. அனைத்து விஷயங்களிலும் மீட்டு உன் வாழ்வில் சந்தோஷத்தை உனக்கு தருவேன். என்னுடைய கண்மணியே, உனக்காக இங்கு நான் இருக்கும் பொழுது எதற்காக கவலை? கவலைகள் வேண்டாம். இனிமேல் உன் வாழ்வில் நடக்கப் போகும் நல்ல விஷயங்களை மட்டும் பார். நிச்சயமாக உன்னுடைய ஆசைப்படி அனைத்தும் உனக்கு பூர்ணமாக நல்லதே கிடைக்கும். சந்தோஷமாக இரு. சகல ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு தருகிறேன். எப்பொழுதும் இந்த வாராகியானவள் உன்னுடனேயே இருப்பேன். உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன். ஜெய் வாராகி.